காத்திடுவோம்,
காத்திடுவோம், காத்திடுவோம்,
காத்திடுவோம், காத்திடுவோம்,
காத்திடுவோம், காத்திடுவோம்.
குமரன் மலையை காத்திடுவோம்,
குமரன் மலையை காத்திடுவோம்,
குமரன் மலையை காத்திடுவோம்,
குமரன் மலையை காத்திடுவோம்.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி வந்தே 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 பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
ஜெய். ஜெய். மாதரம், மாதரம், மாதரம். ஜெய். ஜெய். ஜெய்.
அப்படி அப்படி போலாம். தடை அதை உடை. வீரவேல்.
ரெண்டு பஸ் வேணும்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணணும். போகணும்ல.
பாரத் மாதா கி ஜெய். பாரத் மாதா கி ஜெய்.
கந்தர் மலை கந்தர் மலை கந்தர் மலை கந்தர் மலை பாதி நாடா பாகிஸ்தானா,
எங்க மலை, எங்கள் மலை, எங்கள் மலை, எங்கள் மலை. பாகிஸ்தானா, பாகிஸ்தானா,
பாதி நாடா பாகிஸ்தானா, பாதி நாடா பாகிஸ்தானா.
இந்துஸ்தானா, இல்லை இல்லை இந்துஸ்தானா.
இந்த நாடு,
இந்த நாடு,
இந்த நாடு, இந்து மக்கள், இந்து மக்கள், இந்த நாடு, இந்து மக்கள், இந்து மக்கள், சொந்த நாடு.
இந்த நாடு, சொந்த நாடு, இந்திய நாடு, சொந்த நாடு,
ஓம் ஓம் காளி ஜெய் ஜெய் காளி, ஓம் ஓம் காளி ஜெய் ஜெய்.
பாலத்துல மேல இருந்து ஒருத்தன் வீடியோ எடுக்கிறான்.
மாதா கி
அவனை எடுத்த உடனே
மாதா கி.
வாங்க.
ரொம்ப thanks sir. அன்னைக்கு நான் சொன்ன அன்னதான திட்டத்துக்கு இது லட்சம் இது மாதிரி கொடுத்துருக்கு. இது நல்லா இருக்கு.
பார்த்தேன்.
ரொம்ப சந்தோஷம்.
மகிழ்ச்சி.
வானதி போக மாட்டேன்றீங்க. சரி, கூப்பிடுறேன்.
தல
கோயிலுக்கு போவோம்.
ஆமா,
கோயிலுக்கு போவோம், கோயிலுக்கு போவோம்.
என்ன தல? இந்த மலை எங்க மலை? முருகனுக்கு சொந்த மலை.
இப்ப சாமி கும்பிடலாம்ல, இப்ப போலாம்ல. சார், மதுரையில எங்க மாதர்கள் நாலு பேரை பிடிச்சி என் கல்யாணத்தை வச்சுட்டாங்க. அவங்களும் விட்டுருப்பாங்க நல்லா, அவங்க சாயங்காலத்துக்கு வந்துருவாங்க. அப்படியா? ரைட்டு.
ஒவ்வொருத்தரும் இருக்கீங்கண்ணே.
கோர்ட்டு தடை சுலபம்பா, இது ஜாக்கிரதையா இருக்கணும்பா. வெட்டி போடுவியா?
செக் பண்ணியா?
கலாட்டா டிவியா
நூத்தி நாற்பத்தி நாலு தடை விலக்கப்பட்டதுன்னு சொல்லிடுங்க.
இருக்கிறீங்களா?
இந்த மலை இந்த மலை கந்த மலை இந்த மலை இந்த மலை இந்த மலை இந்த மலை இந்த மலை
எங்க மலை? எங்க மலை? சொந்த மலை. எங்க மலை? எங்க மலை? எங்க மலை? எங்க மலை? எங்க மலை? எங்க மலை?
இந்த மக்கள் சொந்த நாடு,
இந்த நாடு, இந்த நாடு,
இந்த மக்கள் சொந்த நாடு, இந்த நாடு, இந்த நாடு,
இந்த மக்கள் சொந்த நாடு,
இந்த மக்கள் சொந்த நாடு,
இந்த மக்கள் சொந்த நாடு, இந்த மக்கள் சொந்த நாடு, இந்த நாடு, இந்த நாடு, இந்த நாடு. பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்!
வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வெற்றிவேல்.
வீரவே வீரவே.
ஒன் ஃபார்ட்டி ஃபோர் எப்படி வேலை பார்க்குதுன்னு பாருங்க.
One forty four one forty ஃபோர்ல இந்த மதுபான கடை சிறப்பா செயல்படுதியா?
காமிங்க காமிங்க,
நம்ம ஆளு ஒருத்தன் கூட அங்க போக மாட்டான். எதுக்கு திறந்து வைக்கிறீங்க?
வேற யாரும் இல்ல.
ஆஹா.
இல்ல காமிங்க. வருமானம் ஐயா ஒன் ஃபார்ட்டி போர்ல கடை திறந்திருக்கு, கூட்டம் காலியா இருக்கு, பாத்துக்கோங்க.
இதே உண்மையான முருக பக்தர்கள் வந்ததுனால அந்த கடை பக்கம் எவனும் போகல.
தமிழக அரசு பிச்சை எடுக்கிறாங்க இதுக்கு. இந்த அங்கேயும் திறந்து வச்சிருக்காங்க பாருங்க, அங்கேயும் திறந்து வச்சிருக்காங்க பாருங்க. பக்தர் உள்ள குடிகாரன் ஆக்கிட்டு இருக்காங்க. இந்த இங்கே உள்ள திறந்து வச்சிருக்காங்க பாருங்க.
ஆ, இதே வேற கட்சி கூட்டமா இருந்தா நேரம் குமிஞ்சிருப்பான். இங்க ஒரு பய போல போ. உண்மையான முருக பக்தர் இருக்கான் நாட்டுல இருக்கான். ஜெய். வாங்க ஜி ஜி, வணக்கம் வணக்கம். ராம் ராம் ஜி.
நம்ம ராம் ராம்
திருக்கோயில்
திருக்கோயில்
அப்படியா?
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு,
அரோ அரோகரா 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 அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
வீர வீரவேல் வீர வீர வீரவேல் வீர வீர வீரவேல் வீர வீர வீரவேல் அரோகரா. ஒரு கோஷம் போடுங்க. வீரவேல் வீரவேல் வீரவேல்.
ஏ சதராம போப்பா.
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.
வேடிக்கை பார்க்க இந்துவே வீதிக்கு வந்து போராடு. வேடிக்கை பார்த்து இந்துவே வீதிக்கு வந்து போராடு.
ஜெய் காளி.
ஏய்! ஓம் காளி.
கையடி ஆளுங்க கையடி.
இது மாதிரி ஒழிச்சா படத்துக்கு இது மாதிரி நீங்க
போங்க சார், கூப்பிட்டாங்க சார், சார் கூப்பிட்டாங்க சார், போங்க சார், போங்க சார், விலகுங்க சார், சார் கூப்பிட்டாங்க சார்,
என்ன கை அறிவு கட்டணும்.
கூப்பிட்டாங்க சார், கூப்பிட்டாங்க சார்.
ஓ ரவிக்குமார், என்ன நெஞ்சில கை வச்சு சொல்ற? ரவிக்குமார் அன்னைக்கு மாட்டுக்கறி எடுத்துட்டு போனு கேட்கணும்.
இந்த மலை, இந்த மலை வெற்றிவேல் முருகனுக்கு.
எங்க மலை? சரி இருங்க இருங்க.
முருகன் நாமத்தை சொல்ற தப்பே கிடையாது. அரோகரா.
ஓம் ஓம் காளியே, ஓம் ஓம் காளியே.
விலகு, பதவி விலகு. ரவி பிளானே, ரவி பிளானே.